இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் பிலிப் ஒரு கேள்வி கேட்கிறார். ஆண்டவரே, தந்தை எங்களுக்கு காட்டும். அதுக்கு இயேசுவினுடைய பதிலை பாருங்க, என்னை காண்கிறவன் தந்தையை காண்கிறான். அவருடைய அர்த்தம் என்ன தெரியுமா? நான் வேறு, தந்தை வேறு கிடையாது. நான் எப்படி இருக்கிறேனோ அதே போலதான் தந்தை இருக்கிறார். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம பார்த்த உடனே இவன் இவன் அப்பா போல அப்படின்னு நல்ல விதமாக சொல்லக்கூடும். அதாவது நம்ம பார்த்ததுமே, நாம செய்யக்கூடிய அன்பு செயல்களை பார்த்ததுமே உண்மையில இவன் இவங்க அப்பா போலதான் அப்படின்னு எத்தனை பேர் நம்ம பெருமையோடு பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய செயல்பாடுகள் இருக்குது. அப்படி இருக்குமாக இருந்தால் நாம் நம்முடைய உலக தகப்பனை மாத்திரம் அல்ல, விண்ணுலக தகப்பனையும் பெருமைப்படுத்துகிறோம். அப்படி பெருமைப்படுத்துகிறவர்களாக வாழ இறைவனது ஆசீர் உங்கள் மீது எப்பொழுதும் இறங்கி வர உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆமென்.